திருப்பூரில் தனியார் ரியல் எஸ்டேட் நிறுவன மோசடி, பொதுமக்கள் கண்ணீர். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் தாலுகாவிற்குட்பட்ட படியூர் கிராமத்தில் இருபத்தெட்டு குடும்பத்தினர் இரண்டு புள்ளி நான்கு சென்ட் இடத்தை வீட்டுடன் கூடிய மனைகளாக வாங்கி கடந்த நான்கு வருடங்களாக வசித்து வருகின்றனர். ஆனால் இடம் வாங்கும்போது டிடிசிபி அப்ரூவல், ஆறு மாதத்தில் கிரயம், சாலை வசதி, தண்ணீர், மின்சாரம் எல்லாம் இருப்பதாக பொய் விளம்பரங்கள் செய்து தங்களை ஏமாற்றியுள்ளனர். மேலும் தவணை தொகை செலுத்தி வரக்கூடிய நிலையில் இன்னும் இடத்தை கிரயம் செய்து தராமல் இழுத்தடிப்பதாகவும், இதை பற்றி கேட்டால் அடி ஆட்களை வைத்து மிரட்டுகின்றனர். ஆகவே உடனடியாக இடத்தை கிரயம் செய்து தருவதோடு அடிப்படை வசதிகளையும் மேம்படுத்தி தர வேண்டும் என்று வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பாதிக்கப்பட்ட மக்கள் கோரிக்கை மனு அளித்தனர்.
எங்களுக்கு வந்து இடமும் வீடும் சேர்ந்து திருமுருகன் ரியல் எஸ்டேட் ஜி மோகன் அவர்கள் விற்று கொடுத்தாங்க. இடமும் வீடு சேர்ந்து விற்றாங்க. எங்களுக்கு இன்னும் கிரையும் பண்ணி கொடுக்கல. தண்ணி வசதி இல்லை, தார் சாலை வசதி இல்லை, குடிநீர் வசதி இல்லை, எதுவுமே பண்ணி கொடுக்கல. கேட்டால் இன்னும் அப்ரூவ்டு வரல, நாங்கள் பண்ணித்தரோம் பண்ணித்தரோம் நாலு வருட காலமாக எங்களை அலக்கழிச்சிட்டாங்க. எங்களுக்கு அதில் விவசாய நிலமாக இருக்குதுன்னு வருது. ரெண்டாவது விஷ ஜந்துக்கள் இருக்குது. கரண்ட் இல்லாமல் குழந்தை குட்டிகளை கூட்டிகிட்டு போகிறது இருட்டுக்குள்ளே ரொம்ப இதாக இருக்குது. எங்களுக்கு அடிப்படை வசதி எங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும், கிரையும் பண்ணி கொடுக்கணும். டியூ அதனால அதனால டியூவில் இருக்கவங்க கட்ட மாட்டோம், நாங்கள் இதோட எங்களுக்கு எல்லாம் பண்ணி கொடுத்தா தான் டியூ கட்டுவோம்னு சொல்லி இது பண்ணுறாங்க.